Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையாக வெங்காய தக்காளி தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் 5 பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. இதோடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச 5 வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் 5 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதோடவே 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இதோடவே நம்ம கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் கட் பண்ணி வச்சு 5 தக்காளி சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா மசியணும். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயிலே. நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதோடவே தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்காம கொஞ்சமாக சேருங்க. அப்போ தான் தொக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதான், சூப்பரான வெங்காய தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.